வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம்னா முக்கூடல் ஆட்டு சந்தையில் இருக்கோம். முக்கூடல் ஆட்டு சந்தையில் பொங்கல் விற்பனை படு ஜோராக இருக்குது. சுத்தமான செங்கடாய் 18,000 ரூபா சொன்னார். வெயிட்டிங்கில் ஒருத்தர் இப்போ கேள்வி இல்லை. இது நல்ல அருமையான செங்கடாய் தான். இதுவும் இந்த வாரத்தில் செங்கடாய் கொஞ்சம் விருப்பம் இல்லை, மற்ற கறி கடாயெல்லாம் விற்றுச்சு. இந்த கடாய் வந்து 17 ரூபா சொன்னார். 14 கேட்டாங்க, முடிஞ்சிருச்சு. பூராமே குறால் தான், வளர்ப்புக்கு ஏற்ற குறால் தான். பொடி பொடி குறாலாக இருக்கும். 6 ரூபா ரேஞ்சு, 5 ரூபா ரேஞ்சு, அந்த ரேஞ்சில் தான் நின்றுச்சு. வந்ததுல சந்தைக்கு டாப் கிடாய் இந்த கிடாய் தான். நல்ல கொடியாட்டு கிடாய், ஒரிஜினல் கிடாய். கிடாய் எப்படி பார்த்தா 35 கிலோ கறிக்கிட்ட இருக்கும். உயிரடைக்கு 40 கிலோ இருக்கும். நல்ல வரையும் கிடாய். 30,000 ரூபா சொன்னாங்க. இது வந்து சுத்த கருத்து கிடாய், 17,000 ரூபா சொல்லிகிட்ருக்காரு. அது ரெண்டு செம்பிளி வெள்ளையாக இருக்கும், அது ரெண்டுமே 25,000 ரூபா. இந்த செங்கடாய் வந்து 16 ரூபான்னு முடிஞ்சிச்சு, விழுந்துச்சு போகிறார். அது கொடியாட்டில் கிராஸு தான் அந்த குட்டி. இது ஒரிஜினல் கிடையாது, ஆனால் வளர்ப்புக்கு வாங்கிட்டு போகிறாங்க 5,500 ரூபான்னு. இது ரெண்டுமே 25,000 தான் சொன்னார். 20 ரூபா கிடைக்கும். இந்த செங்கடா வந்து 11 ரூபா, 10 ரூபா ரேஞ்சி கிட்ட கேடி இருந்துச்சு. இது ரெண்டுமே வந்து கிடா குட்டி, வளர்ப்பு குட்டி தான். ஆனால் கொஞ்சம் மெலிவாக தான் இருக்குது, அவ்வளோ வளர்ப்பு இல்லை, கொஞ்சம் மெலிஞ்சாத அளப்பு தான் இருக்குது. 5,000 ரூபாய்க்கு ஆகும். இது பூராமே பல் சேர்ந்த ஆடு, 4 பல். அந்த ஆடும் அந்த குட்டியுமே வந்து 12,000 தான் கிடையாது. நல்ல பொட்டு கிடாய், அருமையான கிடாய். 30க்கு வந்து விலை வச்சாங்க, அதுக்கப்புறம் விட்டுட்டாங்க உள்ள. இது பூராமே வந்து குட்டி தான், வளர்ப்பு குட்டி, நாட்டுக்குட்டி தான். அவ்வளோ வளர்ப்பு கிடையாது, வளர்ப்புக்கு ஏற்ற குட்டி தான். இது பூராமே பொட்டாடு தான். ஆடு ஒரு ஆடு, ரெண்டு குட்டி. இந்த ரெண்டு செங்குட்டி, ரெண்டு செங்குட்டி நல்ல குட்டியாக இருந்துச்சு. 10,000 ரூபாய்க்கு நாங்கள் கேட்டோம், 12,000 ரூபாய் வாங்கிட்டாரு. அதனால் விட்டுருச்சு. இந்த செவலாடு நல்ல ஆடு தான். ஆடு பழு சேர்ந்த ஆடு தான், ஒன்றும் பெரிய தப்பு இல்லை. இதெல்லாம் வந்து பூராமே அறுப்புக்கு தான். இது வளர்ப்புக்கு ஆகாது, பூரா அறுப்புக்கு தான். பொங்கல் அறுப்புக்கு தான் போகுது, மட்டன் கடைக்கு தான் போகுது. இது வளர்ப்புக்கு யாரும் வாங்கலை, வளர்ப்புக்கு விரும்பலை. அதில் வளர்ப்புக்கூடிய ஆடு எதுவுமே இல்லை.
ஆமாம், இந்த சந்தை வந்து முதப்ப விறுவிறுப்பு இருந்துச்சு, அதுக்கப்புறம் கொஞ்சம் டல்லாயிடுச்சு. இது பூராமே வந்து செம்பரியில் வந்து பொட்டை ஆடு, கசாப்பு கடைக்கு தான் ஆகும், வளர்ப்புக்கு ஆகாது. இது செங்கிடாய், மயிலம்பாடி கிடாய் முடிஞ்சிருச்சு, 13,500. இது பூராமே மயிலம்பாடி கிடாய்கள் தான். பொங்கல் விற்பனைக்காக வந்து நிற்கி. மூணு குட்டியுமே 18,000 ரூபா சொன்னாங்க, 15 வரை முடிஞ்சிருச்சு. இது பூராமே கிலோ ரேட்டில் கொடுத்தாங்க. கிலோ வந்து 500 ரூவா ரேஞ்சில், மயிலம்பாடி அந்த மாதிரி ரேஞ்ச். பூரா மயிலம்பாடி வந்து கிலோ ரேட்டில் தான் கொடுத்தாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாருக்கு ஆடு கேட்டாலும் கால் பண்ணுங்கள், வாங்கி கொடுக்க போகிறோம். நம்ம சீசன் கோயில் சீசனுக்கு எந்தெந்த கிடாய் கேட்டாலும் வாங்கி தரப்படும். எதை பண்ணாலும் ஒரு வாரம் 4 நாளைக்கு முன்னாடி கோயிலுக்கு கூட எப்போன்னு சொல்லுங்கள், கண்டிப்பாக வாங்கி தரப்படும். வாங்க, நேரில் வாங்க, வாங்கி தரோம். இது பூராமே கொடியாட்டு கிடாய் தான், அருமையான கிடாய், நல்ல வளர்ப்பு.